ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு minivlog பார்க்கலாமா? இது செவ்வாய்க்கிழமை காலை. வழக்கம் போல் இன்றைக்கி என்னோடய மார்னிங் 6 ஓ கிளாக் தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. கிச்சனுக்கு வரும் பொழுது ஒரு 6:30 இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் பேக்குக்கு பருப்பு அப்படியே கெட்டியாக கடைஞ்சிருந்தேன். அதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தேங்க. அப்புறம் சாதம் வடிச்சிருந்தேன். இன்றைக்கி பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, நல்ல தலைவலி. ஸ்கூலுக்கு லீவ் போடு அப்படின்னு சொன்னாங்க அவங்க அப்பா. ஆனால் அவன் இல்லைப்பா நான் ஸ்கூல் போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவன் டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. டிஃபன் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால ஒரு கப் டீயும் அப்படியே ப்ரெட்டை வந்து சும்மா டவாலே அப்படியே டோஸ்ட் பண்ணி கொடுத்தேன். அதுதான் இன்றைக்கி சாப்பிட்டு போனான். அவன் சாப்பிட்டதுக்கப்புறம் என் பொண்ணு சும்மா இருப்பாளா, நானும் இன்றைக்கி பிரெட் ரோஸ்ட் தான் சாப்பிட போகிறேன், எனக்கும் டீயே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் இன்றைக்கி சாப்பிட்டாங்க. ஸோ பெருசாக இன்றைக்கி டிஃபன் எதுவும் பண்ணலை, லஞ்ச் மட்டும்தான். இனிமேல் டெய்லி நம்ம மார்னிங் ரொட்டீன் வீடியோவில் இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளசன்டபுளாக வரலாம் அப்படின்ற ஐடியா இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வீடியோ எடிட் பண்ணும்போதே நீட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் இன்னைக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு என்ன லஞ்ச் பேக் பண்ணீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.